ஹலோ எஃப்எம் கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு விஐடியின் துணைத் தலைவர் டாக்டர் திரு ஜி.வி. செல்வம் அவர்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்காக விஷ் பண்ண இப்ப நம்ம கூட டிகேஎம் காலேஜோட கரஸ்பாண்டன்ட் மணிநாதன் இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
டாக்டர் ஜி.வி. செல்வம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எங்கள் பள்ளியின் முன்னாள் மாணவர், அவர்கள் துவக்கி வைத்த NKM ஓசான், அதாவது N Krishnasamy Mudaliar higher secondary school old student அசோசியேஷனை துவக்கி வைத்த பெருமை அவருக்கே சேரும். சமீபத்தில் படித்த பள்ளியும் அறையில் ஒரு கணினி மையம், பயிற்சி மையத்தை மிக சிறந்த பொருட்செலவில் அமைத்து கொடுத்ததற்கு நன்றி. அனைவருக்கும் ஒரு முன்னோடியாக இருந்தவர் திரு ஜி.வி. செல்வம். அவர் நீண்ட நாள் தன்னுடைய குடும்பமும் குழந்தைகளும் ஆயுளுடன் இருக்க வேண்டும். அவர் தொடர்ந்து இந்த சேவையை நடத்த வேண்டும். விஐடி பல்கலைக்கழகம் மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி. இப்ப ஹலோ எஃப்எம்மோட தொடர்ந்து நினைச்சிருங்க.